Hello friends, welcome Sundar Rabbit Farm. உங்ககிட்ட முயல் இருக்கா? அப்போ கண்டிப்பாக உங்களால் ஃபோன் வாங்க முடியும். ஃபோன் மட்டும் இல்லைங்க, உங்களோட பேசிக்கான நீட்ஸ் எல்லாத்தையும் உங்களால் அதை வாங்க முடியும். நான் முயல் பண்ண ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆக போகுது. நான் முயல் பண்ண ஆரம்பித்து ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறம் எனக்கு இன்கம் கணிசமாக வரும்போது சரி நம்ம இதை வச்சு எதாவது பிளான் பண்ணணும்னு நினச்சேன். ஒரு 4 வருஷமாகவே ஒரு ஃபோன் வாங்கணும், நல்ல ஃபோன் வாங்கணும் வெயிட் பண்ணேன். சரின்னு சொல்லிட்டு இதோட இன்கம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு 6000 ஆரம்பித்து அப்படியே கொஞ்சமாக ரெடி பண்ணி முயலோட இன்கம் வச்சுமே நம்ம ஃபோன் வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபைனலாக நான் ஃபோனும் வாங்கிட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு ஃபேவராக எல்லாமே பிளான் பண்ணி வாங்கிட்டேன். ஸோ உங்ககிட்ட முயல் வளர்க்குறீங்க, இப்போ தான் நீங்கள் ஸ்டார்டடாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதோட நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வளர்க்கும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே நம்ம ஒரு இன்கம் நம்பி இல்லாமல் 2 இன்கமாக வச்சுக்கிட்டோம்னா ஒரு இன்கம் இன்னொரு இன்கம் பேலன்சிங்காக நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முயல் வந்து நான் பார்ட் டைமாக தான் வளர்க்குறேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சி விருப்பத்தோடு பண்ணுறேன். ஸோ நீங்கள் முயல் வளர்க்க உங்களுக்கு விருப்பம் ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும். ஸோ இந்த கிரெடிட்ஸ் ஃபுல்லாகவே என்னோடய முயல்கள் தான் போய் சேரணும். நான் முயல்களை நல்லா பார்த்துக்கிட்டேன், அவங்க என்னை நல்லபடியாக பார்த்துட்டாங்க. ஸோ முயல் இன்கமில் நான் ஒரு ஃபோன் வாங்கியிருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.